அன்னை உமையவளுக்கு உலகத்தில் அவதரிக்க விருப்பம் ஏற்பட்டுவிட்டது. உலகத்தில் உள்ள மக்களையெல்லாம் பார்க்க வேண்டும், அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்றெல்லாம் அம்பிகை ஆசைப்பட்டாள். அதிலும் அவள் புவியாளும் அரசியாகத் தோன்ற திருவுள்ளம் கொண்டாள். தான் கொண்ட தன் விருப்பத்தை தன்னுடைய நாயகனாம் பரமனிடம் தெரிவித்தாள். ஐயன் அறியாததா அம்பிகையின் திருவுள்ளம்? அவருக்குமே அப்படி ஒரு ஆசை தோன்றியிருந்ததுதான் உண்மை. உலகத்தில் அவதரித்து பல லீலைகளை புரிய திருவுள்ளம் கொண்டிருந்தார் அவர். அம்பிகையும் ஐயனும் பூமியில் அவதரிக்க வேண்டுமென்றால் மிகவும் புனிதமும் பெருமையும் கொண்டதாக ஓரிடம் வேண்டுமல்லவா? அதுவும் ஐயனும் அம்பிகையும் மட்டுமல்லாமல் அவர்தம் இளங்குமரனும் தங்களுடன் அவதரிக்க வேண்டும் என்றும் அவர்கள் விரும்பினார்கள். அது பற்றி அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருந்த வேளையில் அங்கே தேவேந்திரன் வருகை தந்தான். அவனுடைய முகத்தில் ஒரு பதற்றமும் பரபரப்பும் தெரிந்தது. ஐயனிடம் அவன் முறையிட்டதிலும் அந்த பதற்றம் தெரிந்தது. ஐயனே, அடியவர்க்கு அருளமுதமே, என்னுடைய இந்திர பதவிக்கே ஆபத்து வந்துவிடும் போலிருக்கிறது. பூவுலகில் தென்பாண்டி நாட்டில் சந்திர வம்சத்தில் தோன்றிய மலையத்துவசன் என்பவன் அசுவமேத யாகம் செய்து முடித்து பின்னும் யாகத்தை தொடர்ந்து நடத்த இருக்கிறான். இதனால் என்னுடைய இந்திர பதவிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்றுதான் அச்சமாக இருக்கிறது என்றான். தங்களுடைய விருப்பம் நிறைவேற மலையத்துவச பாண்டியன் அரசாளும் madurai நகரம்தான் உகந்த இடம் என்று திருவுள்ளம் கொண்டனர் தேவதேவியர். எனவே அவர்கள் இந்திரனிடம், இந்திரனே, கவலை வேண்டாம். மலையத்துவச பாண்டியன் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியமில்லாமல் இருக்கிறான். நீ அவனிடம் சென்று புத்திர காமேஷ்டி யாகம் செய்யும்படியும் அதனால் அவனுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் கூறுவாயாக என்றார்.
அதேபோல் இந்திரனும் மதுரைக்குச் சென்று யாகசாலையில் இருந்த மன்னனைக் கண்டு புத்திரகாமேஷ்டி யாகம் செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று கூறினான். தனக்கு நீண்ட காலமாக புத்திர பாக்கியம் இல்லையே என்று வருந்திக் கொண்டிருந்த பாண்டியனுக்கு தேவேந்திரனின் வார்த்தைகள் அமுதமாய் இனித்தன. உடனே புத்திரகாமேஷ்டி யாகத்துக்கான ஏற்பாடுகளைச் செய்யத் தொடங்கினான். உமையன்னை மலையத்துவசனுக்கும் அவன் மனைவி காஞ்சனமாலைக்கும் குழந்தையாக பிறக்க திருவுள்ளம் கொண்டதன் பின்னணியில் மலையத்துவசனின் புண்ணியமும் ஒரு கந்தர்வப் பெண்ணின் தவமும் அதனால் அவள் பெற்ற வரமும் காரணமாக இருந்தன. மலையத்துவசன் பெற்ற பூர்வ புண்ணிய வரலாறு. மணவூரை தலைநகராகக் கொண்டு பாண்டிய நாட்டை ஆட்சி செய்த மன்னன் குலசேகர பாண்டியன். இவனுடைய காலத்தில்தான் மதுரை நகர் உருவானது. பாண்டிய நாட்டைச் சேர்ந்த தனஞ்சயன் என்ற வணிகன் வியாபாரத்தின் பொருட்டு வெளியூர்களுக்குச் சென்றுவிட்டு மணவூருக்கு திரும்பிக் கொண்டிருந்தான். மணவூரை அடைவதற்குள் இரவு ஆகிவிட்டபடியால் எதிர்ப்பட்ட வனப்பகுதியில் இருந்த சத்திரத்தில் தங்கினான். அன்றிரவு அவன் தங்கிய சத்திரத்துக்கு அருகில் இருந்த ஒரு கடம்ப மரத்தின் அடியில் தேவர்கள் அனைவரும் விண்ணிலிருந்து இறங்கி வருவதையும் மரத்தின் அடியில் கோடி சூரிய பிரகாசத்துடன் சுயம்புவாகத் தோன்றிய சிவலிங்க மூர்த்தத்தை வழிபடுவதையும் கண்டான். தான் கண்ட தெய்வீகக் காட்சியை மறுநாளே அரண்மனைக்கு வந்து குலசேகர பாண்டியனிடம் தெரிவித்தான். தனஞ்சயன் கூறிய விவரங்களைப் பற்றிய நினைப்புடனே உறங்கச் சென்ற குலசேகர பாண்டியனின் கனவில் சிவபெருமான் தோன்றி தாம் ஒரு கடம்ப விருட்சத்தின் அடியில் சுயம்புவாகத் தோன்றியிருப்பதாகவும் காட்டைத் திருத்தி தனக்கு ஒரு கோயிலும் நகரமும் ஏற்படுத்துமாறும் உத்தரவிட்டார். அதன்படியே குலசேகர பாண்டியனும் வனத்தைத் திருத்தி அங்கே சுயம்புவாகத் தோன்றிய ஐயனுக்கு அழகுற ஓர் ஆலயம் அமைத்து சியாமளை என்ற திருப்பெயரில் அம்பிகையையும் பிரதிஷ்டை செய்தான். ஆலயத்தை மையமாகக் கொண்டு நகரத்தையும் நிர்மாணித்தான். பின்னர் நாளும் ஆலயத்துக்குச் சென்று இறைவனை வழிபட்ட பிறகே தன்னுடைய அரச காரியங்களில் ஈடுபடலானான். அவனுடைய மகனாகப் பிறந்த மலையத்துவச பாண்டியனும் தன்னுடைய தந்தையைப் போலவே மிகுந்த பக்தியுடன் சிவ வழிபாடு செய்து வந்தான். இதனால் மலையத்துவச பாண்டியன் பெற்றிருந்த பூர்வ புண்ணிய வரலாறு இது என்றால், காஞ்சனமாலை செய்திருந்த தவப்பயன் வரலாறு இது. காஞ்சனமாலை என்பவள் பூர்வ ஜன்மத்தில் விஸ்வாவசு என்ற கந்தர்வனுக்கு விஸ்வாவதி என்ற பெயரில் பெண்ணாகத் தோன்றியவள். சிறுவயது முதலே அம்பிகையிடம் அளவற்ற அன்பும் பக்தியும் கொண்டிருந்த விஸ்வாவதி பூமிக்கு வந்து தவம் புரிய விருப்பம் கொண்டாள். தன்னுடைய விருப்பத்தை தந்தை விஸ்வாவசுவிடம் தெரிவித்தாள். விஸ்வாவசு தன் மகளிடம் தென்பாரதத்தில் அமைந்திருக்கும் கடம்பவனத்தைப் பற்றியும் அங்கே ஐயனுடன் திகழும் சியாமளை பற்றியும் எடுத்துச் சொல்லி அங்கே சென்று தவம் புரியுமாறு கூறினான்.
தந்தை சொன்னது போலவே கடம்பவனத்துக்கு வந்து சியாமளாம்பிகையை தரிசித்த விஸ்வாவதி அம்பிகையை தியானித்தபடி தவம் புரியலானாள். அவளுடைய தவத்துக்கு இறங்கிய அன்னை சியாமளை 3 வயது சிறுமியாக விஸ்வாவதிக்கு காட்சி தந்து, வேண்டும் வரம் என்ன என்று கேட்டாள். அதற்கு விஸ்வாவதி, அம்பிகையே தன்னுடைய மடியில் குழந்தையாக தவழ வேண்டும் என்று வரம் கேட்டாள். அம்பிகையும் அவளுடைய அந்த விருப்பம் அடுத்த பிறவியில் அவள் சூரிய குலத்தில் காஞ்சனமாலையாக பிறக்கும்போது நிறைவேறும் என்று வரம் தந்தாள். ஆக மலையத்துவசனின் பூர்வ புண்ணியமும் காஞ்சனமாலை பெற்றிருந்த வரபலமும் சேர்ந்து அவர்களுக்கு உரிய பலனை தருவதற்கான சமயம் வந்துவிட்டதை அறிந்திருந்தபடியால்தான் மலையத்துவச பாண்டியனிடம் சென்று புத்திர காமேஷ்டி யாகம் செய்யத் தூண்டுமாறு தேவேந்திரனை அனுப்பி வைக்கிறார் ஐயன். தேவேந்திரனும் அப்படியே மதுரைக்கு வந்து மலையத்துவசனிடம் புத்திர காமேஷ்டி யாகம் செய்யுமாறு கூறுகிறான். மலையத்துவசனும் காஞ்சனமாலையும் புத்திரகாமேஷ்டி யாகத்தைத் தொடங்கினர். யாகத்தின் முடிவில் யாக குண்டத்திலிருந்து ஓர் அழகிய குழந்தை தோன்றியது. தங்களுடைய யாகத்தின் பயனாக வேள்வியிலிருந்து பேரெழிலுடனும் தெய்வீகக் கலையுடனும் குழந்தை தோன்றினாலும் குழந்தைக்கு 3 தனங்கள் இருந்தபடியால் கலக்கமும் கவலையும் கொண்டனர். அப்பொழுது இறைவன் அசரீரியாக, மலையத்துவசனே, வருத்தம் வேண்டாம். உன்னுடைய பெண் இந்த உலகத்தை ஆளப் பிறந்தவள். இவளுக்கு ஓர் அரசருக்குரிய சகல கலைகளையும் கற்பித்து வளர்த்து வா. உரிய காலத்தில் இவள் தனக்கு உரிய கணவனைக் காணும்போது இவளுடைய மூன்றாவது தனம்தானே மறைந்துவிடும் என்று கூறினார். அதனால் ஆறுதலடைந்த மலையத்துவசனும் காஞ்சனமாலையும் யாகத்தின் பயனாகத் தாங்கள் பெற்ற பெண் குழந்தைக்கு தடாதகை என்று பெயர் சூட்டி அருமை பெருமையாக வளர்த்து வந்தனர். அரசர்க்கு உரிய போர்க்கலை உள்ளிட்ட சகல கலைகளையும் கற்பித்தனர். உரிய பருவத்தில் தடாதகைக்கு அரசு பொறுப்பை அளித்து அவளுக்கு முடிசூட்டினான் மலையத்துவசன். பாண்டிய பேரரசியாக முடிசூட்டிக் கொண்ட அந்த பெண்ணரசி நால்வகை சேனைகளுடன் திக்விஜயம் செய்ய புறப்பட்டாள். தான் விஜயம் செய்த நாடுகளையெல்லாம் வென்று தன்வசப்படுத்தியவளாக கைலையை அடைந்தாள் தடாதகை. போர்க்கோலம் பூண்டு வந்த தடாதகையை நந்தி தேவருடன் சிவனாரின் பூதகணங்களும் சேர்ந்து எதிர்த்தும் தோல்விதான் ஏற்பட்டது. அம்பிகையின் அவதாரமல்லவா தடாதகை? அவளை வெல்ல சிவபெருமானால் தானே முடியும்? நடந்தது அறிந்து சிவபெருமான் தானும் போர்க்கோலம் பூண்டவராக தடாதகையின் முன்பாகத் தோன்றினார். அவரைக் கண்டதுதான் தாமதம். தடாதகையின் 3 தனங்களில் நடுவிலிருந்த ஒன்று மறைந்தது. உடனே அம்பிகையின் மனதில் பெண்மைக்கே உரிய நாணம் அவளை ஆட்கொண்டது. ஐயனின் திருமுன்பு தலை கவிழ்ந்து நின்றாள். வந்தவள் அம்பிகைதான் என்பது ஐயனுக்குத் தெரியாதா என்ன? தேவிக்கும் அவர்தான் தன்னுடைய நாயகர் என்பது தெரியாத செய்தியா என்ன?
ஒருவரை ஒருவர் நோக்கி புன்னகை புரிந்தனர். இறைவன் தேவியிடம், இன்றிலிருந்து 8வது நாள் நாம் மதுரைக்கு வந்து உன்னை மணம் புரிந்து கொள்கிறோம் என்று கூறி தடாதகை பிராட்டியாருக்கு விடை கொடுத்து அனுப்பினார். அதேபோல் அன்றிலிருந்து 8வது நாள் மதுரை மாநகரமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் உள்ளிட்ட தேவர்களும் முனிவர்களும் பல தேசத்து மன்னர்களும் பேரரசியின் மணக்கோலம் காண மதுரைக்கு வந்திருந்தனர். மணவிழா இனிதே நிறைவேறியது. ஐயன் சுந்தரபாண்டியன் என்னும் திருப்பெயர் கொண்டு பிராட்டியாருடன் இணைந்து பாண்டிய நாட்டை ஆட்சி செய்து வந்தார். தெய்வத் தம்பதியர்க்கு அழகு முருகனே குழந்தையாகப் பிறக்க உக்கிரகுமாரன் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தனர். உரிய காலத்தில் மகனுக்கு முடிசூட்டிவிட்டு சோமசுந்தரரும் தடாதகை பிராட்டியாரும் இறை வடிவமாகி சோமசுந்தரராகவும் மீனாட்சியாகவும் மதுரை மாநகரில் கோயில் கொண்டனர். இறைவியும் இறைவனும் அருளாட்சி புரியும் மாமதுரை நகரத்தின் மையத்தில் அமைந்திருக்கும் அன்னை மீனாட்சியின் திருக்கோயிலுக்குள் செல்கிறோம். ஐயன் எண்ணற்ற அருளாடல்கள் புரிந்த அந்த புனிதத் தலத்தினை நாம் தரிசிக்க உண்மையிலேயே கொடுத்துத்தான் வைத்திருக்க வேண்டும். அந்த கொடுப்பினையானது நம் மனதில் ஒரு பூரிப்பை ஏற்படுத்துகிறது. பூரிப்புடனே ஆலயத்துக்குள் செல்கிறோம். முதலில் பொற்றாமரை குளத்தின் தென்புறத்தில் இருக்கும் விபூதி விநாயகரை தரிசிக்கிறோம். இவருக்கு பக்தர்கள் தங்கள் கைகளினாலேயே விபூதி அபிஷேகம் செய்கிறார்கள். இதனால் தங்கள் வாழ்க்கையில் செல்வம் பெருகும் என்பது பக்தர்களின் உறுதியான நம்பிக்கை. அங்கிருந்தபடியே சுவாமி மற்றும் அம்பாள் சந்நிதியின் தங்க விமானங்களை நம்மால் தரிசிக்க முடிகிறது. பின்னர் கிளிக்கூண்டு மண்டபத்தின் வழியாக சித்தி விநாயகர், முருகப்பெருமான் மற்றுமுள்ள பரிவார மூர்த்தங்களை தரிசித்து வணங்கி அம்பிகையின் சந்நிதிக்கு வருகிறோம். கருவறையில் அம்பிகை எழிலாக திருக்காட்சி தருகிறாள். மீன்களைப் போலவே எப்போதும் விழிப்புடன் இருந்து தன்னுடைய பக்தர்களை பாதுகாப்பதால் இங்கே அம்பிகை மீனாட்சி என்னும் திருப்பெயர் கொண்டு அருள்கிறாள். மதுரையைப் பொறுத்தவரை இவளே பிரதானம். பொதுவாக வீடோ நாடோ எதுவாயினும் அதன் நிர்வாகத்தை தகுதியான பெண்களின் கையில் ஒப்படைத்துவிட்டால் அந்த வீடும் சிறக்கும், நாடும் செழிக்கும். அந்த வகையில் இந்த உலகத்தைக் காத்து அருள் புரியவே தன்னை பூமியில் மலையத்துவசன் காஞ்சனமாலை மகளாகத் தோற்றுவித்துக் கொண்ட அம்பிகையின் கருணைத்திறம் நம்மை மெய்ச்சிலிர்க்கச் செய்கிறது. தன்னிடம் பக்தி கொண்டு meenakshi amman பிள்ளைத் தமிழ் பாடிய குமரகுருபரருக்கு முத்தாரம் அருளிய அன்னை தன்னையே சதாகாலமும் வழிபட்டு வந்த ஒரு பக்தருக்கு அவர் இழந்த பார்வையினை திரும்பவும் வழங்கி அருளினாள்.
அம்பிகையின் அருள் பெற்ற அந்த பக்தர்தான் நீலகண்ட தீட்சிதர். மகான் அப்பைய தீட்சிதரின் வழியில் வந்த நீலகண்ட தீட்சிதர் மகா ஞானி, மீனாட்சி அன்னையின் உபாசகர். இவருடைய அளவற்ற ஞானத்தின் காரணமாக திருமலை நாயக்கர் இவரை தன்னுடைய முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டார். தன்னுடைய மனைவிக்கு ஒரு சிலை வடிக்க விரும்பிய திருமலை நாயக்கர் சிற்பி ஒருவரைக் கொண்டு சிலை வடிக்க ஏற்பாடு செய்தார். சிற்பியும் சிலை வடிக்கத் தொடங்கினார். அரசியின் கால்களை வடிக்கும்போது எதிர்பாராத விதமாக வலதுகால் தொடைப்பகுதியில் ஒரு சிறு சில்லு பெயர்ந்து தெரித்தது. சிலையில் பின்னம் ஏற்படவே வேறு ஒரு சிலையை செதுக்கத் தொடங்கினார். அப்போதும் முன்பைப் போலவே ராணியின் வலது தொடைப்பகுதியில் பின்னம் ஏற்பட்டது. அச்சம் கொண்ட சிற்பி நீலகண்ட தீட்சிதரைச் சந்தித்து விவரம் கூறினார். சிற்பி சொன்னதைக் கேட்ட நீலகண்ட தீட்சிதர் கண்களை மூடி அம்பிகையை பிரார்த்தித்தார். ராணியின் வலது தொடையில் மச்சம் இருப்பது அவருக்குத் தெரிய வந்தது. எனவே அவர் சிற்பியிடம் சிலை அப்படியே அமையட்டும் என்று கூறிவிட்டார். சிலை வடித்து முடிந்ததும் வந்து பார்த்த மன்னர் ராணியின் வலது தொடையில் மச்சம் இருப்பது சிற்பிக்கு எப்படி தெரிய வந்தது என்று சந்தேகம் கொண்டு சிற்பியை விசாரித்தார். நீலகண்ட தீட்சிதர்தான் காரணம் என்று புரிந்து கொண்ட மன்னர் தீட்சிதரின் நடத்தையில் சந்தேகம் கொண்டவராக அவரை கைது செய்து அழைத்து வரும்படி வீரர்களை அனுப்பினார். வீரர்கள் சென்றபோது தீட்சிதர் அம்பிகைக்கு ஆரத்தி காட்டிக் கொண்டிருந்தார். மன்னருக்கு தன் ஒழுக்கத்தில் சந்தேகம் தோன்றிவிட்டதையும் கைது செய்ய வீரர்களை அனுப்பி வைத்திருப்பதையும் அறிந்த தீட்சிதர் மனம் வருந்தியவராக கற்பூர ஜோதியினால் தன்னுடைய இரண்டு கண்களையும் பொசுக்கிக் கொண்டார். நடந்ததை வீரர்கள் மூலம் அறிந்த மன்னர் விரைந்து வந்து தீட்சிதரின் பாதங்களில் பதிந்து வணங்கி மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். பின்னர் நீலகண்ட தீட்சிதர் மீனாட்சி அம்பிகையை போற்றி ஆனந்த சாகரஸ்தவம் என்ற பெயரில் 108 ஸ்லோகங்களை பாடினார். அதில் ஒரு ஸ்லோகத்தில் தன்னுடைய மனதை அம்பிகையின் பாதங்களில் சமர்ப்பிப்பதாக கூறும் தீட்சிதர், தாயே, என்னுடைய மனதை உன்னுடைய பாதார விந்தங்களில் சமர்ப்பிக்கிறேன். என் மனமது மிருதுவானால் உன்னுடைய மலரடிகளுக்கு பாதுகைகளாக ஏற்றுக்கொள். அப்படியில்லாமல் என்னுடைய மனம் கல்லாக இருக்குமானால் உன்னுடைய விவாகத்தின் போது பயன்படுத்தும் அம்மியாகவேனும் வைத்துக்கொள் என்று எப்படியாவது தன்னுடைய மனதுக்கு அம்பிகையின் திருவடி ஸ்பரிசம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறார். காலமாற்றங்களினால் தன்னுடைய மக்கள் துன்பப்படக்கூடாது என்பதற்காக எம் அன்னை இங்கே 8 கால பூஜைகளிலும் 8 திருக்கோலங்களுடன் அருள்கிறாள். திருவனந்தல், விழா பூஜை, காலசந்தி, திரிகாலசந்தி, உச்சிக்காலம், சாயரட்சை, அர்த்தஜாமம், பள்ளியறை பூஜை என தினமும் 8 கால பூஜை நடக்கிறது.
இந்த 8 காலங்களில் முறையே மகாஷோடசி, பாலை, புவனை, கௌரி, சியாமளை, பஞ்சதசி, மாதங்கி, ஷோடசி ஆகிய திருக்கோலங்களில் அம்பிகையை பாவித்து வழிபடுவது இத்தலத்திற்கே உரிய ஒன்றாகும். அம்பிகையின் எழிலார்ந்த திருக்கோலம் தரிசித்த நமக்கு நீலகண்ட தீட்சிதர் அம்பிகையின் தீவிர உபாசகராக இருந்ததில் வியப்பதற்கு எதுவுமே இல்லை என்று நினைத்தபடி மறுபடியும் அம்பிகையை பணிந்து வணங்கி சந்நிதியிலிருந்து வெளியில் வந்து ஐயன் லிங்க வடிவில் சொக்கநாதராக திருக்காட்சி அருளும் சந்நிதிக்குச் செல்கிறோம். அனுக்ஞை விநாயகரையும் நந்திதேவரையும் வழிபட்டு ஐயனின் சந்நிதிக்குச் செல்கிறோம். கடம்ப விருட்சத்தின் அடியில் சுயம்புவாகத் தோன்றிய ஐயனை நெஞ்சத்தில் நாளும் நிம்மதி நிலவச் செய்திடும் அந்த நிமலனை அடியவர் பொருட்டு தம்மை எத்தகைய நிலைக்கும் தாழ்த்திக் கொள்ளும் ஆலவாய் அண்ணலை மனம் குளிரக் குளிர தரிசிக்கிறோம். அண்ணல் ஆலவாய் நம்பனார் கழல் நம்பி வாழ்பவர் துன்பம் வீழுமே என்று சம்பந்தப் பெருமான் அருளிய திருவிருக்கு குறள் வரிகள் நம் மனதில் தோன்ற இனி நம் வாழ்வில் துன்பமில்லை, ஒரு துயரமும் இல்லை என்ற நம்பிக்கையுடன் ஐயனின் சந்நிதியிலிருந்து வெளியில் வருகிறோம். அடுத்ததாக நாம் திருஞான சம்பந்தர் மண்டபத்துக்கு வருகிறோம். அந்த மண்டபத்தில் சமணம் ஒடுக்கி சைவம் தழைக்கச் செய்த ஞான குழந்தை திருஞான சம்பந்தப் பெருமான். அவரை தரிசித்த மாத்திரத்திலேயே தாய்மை உணர்வு பெருக்கெடுத்த மங்கையரில் தனியரசியாம் மங்கையர்க்கரசி நாயனார், குலச்சிறையார், நெடுமாற நாயனார் ஆகியோரை தரிசித்துவிட்டு வெள்ளியம்பலத்துக்கு வருகிறோம். தன்னுடைய பக்தனுக்காகத்தான் எதையும் அருள் புரிவேன் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துவது போல் ஐயன் இந்த வெள்ளியம்பலத்தே ஓர் அற்புதத்தை நிகழ்த்தி அருளினார். பாண்டிய நாட்டின் மன்னனாக இருந்த ராஜசேகர பாண்டியன் ஆயகலைகளில் பரதக்கலை தவிர அனைத்துக் கலைகளையும் கற்றுத் தேர்ந்தான். சோழ தேசத்திலிருந்து வந்த ஒரு புலவர் தங்கள் மன்னன் பரதம் உட்பட அனைத்துக் கலைகளையும் கற்றவன் என்று சொன்னதற்காக தானும் பரதக்கலை பயில விருப்பம் கொண்டான். ஆடலரசனின் அருளுடன் முறைப்படி பரதநாட்டியம் கற்றுத் தேர்ந்தான். ஒருநாள் வழக்கம்போல் நடராஜப் பெருமானை தரிசிக்க வந்தபோது அவனுக்குள், நாம் இரண்டு கால்களையும் மாற்றி மாற்றி ஆடும்போதே இத்தனை வலி இருக்கிறதே, நம் ஐயன் காலம் காலமாக ஒரு காலை மட்டும் தூக்கி வைத்தபடி நடனமாடிக் கொண்டிருக்கிறாரே, பாவம், அவருக்கு கால் வலிக்காதா என்ற எண்ணம் ஏற்பட்டது. எனவே அவன் பகவானிடம், ஐயனே, எத்தனை காலம்தான் தாங்கள் கால் மாறாமல் நடனமாடிக் கொண்டிருப்பது? உங்களுக்கு மிகவும் வலிக்குமே. அன்பு கூர்ந்து தாங்கள் கால் மாற்றி திருநடனம் புரியக்கூடாதா? என் பொருட்டு தாங்கள் இதைச் செய்தே ஆக வேண்டும் என்று இறைஞ்சினான். ஆனால் பெருமான் கேட்பதாக இல்லை.
பல நாட்கள் மன்னன் இறைஞ்சிக் கேட்டும் பெருமான் கேட்காத நிலையில் ஒரு நாள் ஆடலரசரின் சபைக்கு வந்த மன்னன், பெருமானே, இனியும் நீங்கள் என் பிரார்த்தனைக்கு இறங்கவில்லை என்றால் நான் உயிரோடு இருப்பதில் அர்த்தமே இல்லை. இதோ இப்போதே தங்களின் திருமுன்பாகவே நான் என் உயிரைப் போக்கிக் கொள்கிறேன் என்று சொல்லி வாளால் தன் தலையை துண்டித்துக் கொள்ளப் போனான். அவ்வளவில் அங்கே கோடி சூரிய பிரகாசம் தோன்றியது. ரிஷப வாகனத்தில் அமர்ந்தவராக மன்னனுக்கு காட்சி அருளிய ஐயன், மன்னனே, கவலை வேண்டாம், உனக்காக நாம் கால் மாற்றி ஆடுகிறோம் என்று சொல்லியவராக தூக்கிய தன் இடக்காலை கீழே வைத்து வைத்திருந்த தன் வலக்காலை தூக்கி திருநடனம் புரியத் தொடங்கினார். ஆடலரசனிடம் மன்னன் கொண்டிருந்த அன்பும் சரி, அவனுக்கு அருள் புரிந்த ஐயனின் கருணைத்திறமும் கண்டு சிலிர்த்துப் போகிறோம். இங்கே ஐயனின் ஆடல் சபை வெள்ளியம்பலம் எனப்படும் ரஜத சபையாகும். முழுவதும் வெள்ளியினாலான அம்பலத்தே ஐயன் கால் மாறி ஆடிய திருக்காட்சியை தரிசித்துவிட்டு நடுக்கட்டு கோபுரத்தின் அருகில் அமைந்திருக்கும் முக்குருணி விநாயகரை தரிசிக்கச் செல்கிறோம். மன்னர் திருமலை நாயக்கர் வண்டியூர் பகுதியில் தெப்பக்குளம் ஏற்படுத்திய போது கிடைத்த பிள்ளையார் இவர். 8 அடி உயரத்தில் எழிலுடன் திருக்காட்சி தருகிறார் இவர். இவருக்கு விநாயக சதுர்த்தியன்று 3 குருணை, ஒரு குருணை என்பது 6 படி அரிசியைக் கொண்டு கொழுக்கட்டை செய்து நைவேத்தியம் செய்வதால் இவருக்கு முக்குருணி விநாயகர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டது. ஐயனும் அம்பிகையும் மகிழ்வுடன் வந்து கோயில் கொண்ட இந்த மாமதுரை நகரில் ஐயன் எண்ணற்ற திருவிளையாடல்களை நிகழ்த்தியிருக்கிறார். ஆனால் அவர் நிகழ்த்திய முதல் திருவிளையாடல்தான் மதுரை நகரமே தோன்றுவதற்கு காரணமாக இருந்தது. அந்த முதல் திருவிளையாடல் கடம்பவனத்தில் சுயம்புவாக தோன்றி இந்திரனுக்கு சாப விமோசனம் தந்த அருளாடல்தான் எம் ஐயன் இந்த ஆலவாய் நகரில் நிகழ்த்திய அருளாடல். அப்படி அவர் இந்திரனுக்கு சாப விமோசனம் அருளிய நாள் சித்திரா பௌர்ணமி நாளாகும். அதன் காரணமாக இங்கே ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமியின் போதும் உச்சிக்காலத்தில் சிவபெருமானின் சந்நிதிக்கு எதிரில் இந்திரனின் சிலையை வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செய்கின்றனர். இந்த பூஜையை இந்திரனே செய்வதாக ஐதீகம். அடுத்ததாக அரச பதவி பெற்ற அடியவர் வரலாறு. சிவபூஜையின் பலனாக பாண்டிய நாட்டுக்கு அரசராகும் பேறு பெற்றவர் மூர்த்தி நாயனார். வணிகர் குலத்தில் தோன்றிய இவர் இடையறாமல் சிவத்தையே சிந்தையில் இருத்தி தியானிப்பவர். நாளும் ஐயனுக்கு சந்தனக்காப்பு அணிவித்து உள்ளம் குளிர்ந்தவர்.
இந்நிலையில் அயல் தேசத்து மன்னன் பாண்டிய நாட்டை கைப்பற்றிக் கொண்டான். சமண சமயத்தைச் சார்ந்த அவன் சிவனடியார்களுக்கு அளவற்ற இன்னல்களை விளைவித்தான். அதன் காரணமாக மூர்த்தி நாயனார் இறைவனுக்கு சந்தனக்காப்பு அணிவிப்பதில் தடங்கல் நேரிட்டது. மனம் வருந்திய மூர்த்தி நாயனார் கோயிலுக்குச் சென்று சந்தனக்கட்டையை தேய்க்கும் கல்லில் தன்னுடைய கையை தேய்த்தார். எலும்பு தெரியும் வரை அவர் தேய்க்க தேய்க்க ரத்தம் ஆறாகப் பெருகியது. அதைக் கண்டு மனம் பொறுக்க மாட்டாத இறைவன், அன்பனே, உன்னை வருத்திக் கொள்ளாதே. உனக்கு இன்னல் விளைவித்தவனின் ஆட்சி உன்னையே வந்து சேரும். நீயும் இடைவிடாமல் நின் பணியைச் செய்து இறுதியில் எம்மை அடைக் என்று அசரீரியாகக் கூறினார். அன்றைய இரவே மன்னன் மடிந்தான். பொழுது விடிந்தது. நாட்டுக்கு மன்னன் இல்லாத நிலையில் அமைச்சர்கள் பட்டத்து யானையின் தும்பிக்கையில் மலர் மாலையைக் கொடுத்து அதன் கண்களைக் கட்டிவிட்டார்கள். யானை விரைந்து சென்று கோயில் வாசலில் இருந்த மூர்த்தியாரின் கழுத்தில் மாலையை அணிவித்து அவரை தூக்கி தன் மேல் வைத்துக் கொண்டு அரண்மனைக்கு வந்து சேர்ந்தது. அனைத்தும் ஆலவாய் அண்ணலின் அருளாடலே என்று எண்ணி அரசுப் பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட மூர்த்தியார் சிவநெறியில் நின்று சிவப்பணியாற்றி இறுதியில் சிவன் திருவடிகளை அடைந்தார். இந்த தலத்தில்தான் திருஞான சம்பந்தப் பெருமான் சமண சமயத்தை ஒடுக்கி சைவம் தழைக்கச் செய்தார். இந்த தலத்தில்தான் மாணிக்க வாசகருக்காக ஐயன் நரிகளை பரியாக்கியும் மீண்டும் பரிகளை நரியாக்கியும் அருளாடல்கள் புரிந்தார். அதன் பொருட்டு பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படியும் பட்டார். இந்த தலத்தில்தான் ஐயன் சைவமும் தமிழும் வளர்க்கும் தருமை ஆதீன குருமுதல்வருக்கு அருள் புரிந்தார். அந்த அற்புத வரலாறு. வில்லிபுத்தூரில் சுப்பிரமணிய பிள்ளை மீனாட்சி அம்மை ஆகியோர் தங்களின் தவப்பயனாகத் தோன்றிய குழந்தைக்கு ஞான சம்பந்தர் என்று பெயரிட்டு அருமை பெருமையாக வளர்த்து வந்தனர். ஒருநாள் அவர்கள் மதுரை சோமசுந்தரக் கடவுளையும் மீனாட்சி அம்பிகையையும் தரிசிக்க பிள்ளையுடன் வந்தனர். அவர்கள் ஊருக்குத் திரும்பிய போது ஞானசம்பந்தர் அவர்களுடன் செல்லாமல் கோயிலிலேயே தங்கிவிட்டார். நாளும் மீனாட்சி அம்பிகையையும் சோமசுந்தரக் கடவுளையும் வழிபட்டு வந்தார். தினமும் பொற்றாமரைக் குளத்தில் சிவனடியார்கள் சிவபூஜை செய்வதைக் கண்டு தமக்கும் ஒரு சிவலிங்க மூர்த்தம் கிடைத்தால் அவர்களைப் போல் தாமும் சிவபூஜை செய்யலாமே என்று விரும்பினார். அன்றைய இரவில் அவருடைய கனவில் தோன்றிய ஈசன், பொற்றாமரைக் குளத்தின் ஈசான்ய மூலையில் உள்ள கங்கா தீர்த்தத்துக்குள் யாமிருக்கிறோம், எடுத்து பூஜிப்பாயாக் என்றார். மறுநாள் காலையில் ஞானசம்பந்தரும் அப்படியே பொற்றாமரைக் குளத்தில் மூழ்கி சிவலிங்க மூர்த்தம் கிடைக்கப் பெற்றார். ஆனால் முறைப்படி உபதேசம் பெற்றுத்தானே சிவபூஜை செய்ய வேண்டும்.
தக்க குருநாதருக்காக காத்திருந்தார். ஈசனே திருவாரூரில் உள்ள கமலை ஞானபிரகாசரிடம் தீட்சை பெறுமாறு அனுப்பி வைத்தார். அதேபோல் கமலை ஞானப்பிரகாசரின் கனவிலும் ஐயன் தோன்றி ஞானசம்பந்தருக்கு தீட்சை வழங்குமாறு உத்தரவு கொடுத்தார். திருவாரூர் சென்ற ஞானசம்பந்தர் கமலை ஞான பிரகாசரிடம் சீடனாகச் சேர்ந்தார். கமலை ஞான பிரகாசர் தினமும் ஆரூரர் ஆலயத்துக்குச் சென்று அர்த்தஜாம பூஜையை தரிசித்த பிறகே வீடு திரும்புவதை வழக்கமாகக் கொண்டிருந்தார். ஒருநாள் அவர் அப்படி அர்த்தஜாம பூஜையை தரிசித்துவிட்டு வீட்டுக்குத் திரும்பிய போது அவருக்கு தீப்பந்தம் ஏந்தி வழிகாட்ட பணியாளில்லாத காரணத்தால் ஞானசம்பந்தப் பெருமானே அவருக்கு தீப்பந்தம் ஏந்தி வழிகாட்டி வந்தார். வீட்டை அடைந்ததும் கமலை ஞானபிரகாசர் ஏதோ நினைவில் அப்படியே நில் என்று கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டார். இரவு மழை கொட்டியது. ஆனாலும் ஞானசம்பந்தர் ஏந்தியிருந்த தீப்பந்தம் அணையவே இல்லை. விடிந்ததும் இந்த அற்புதத்தைக் கண்ட ஞானப்பிரகாசரின் மனைவி நடந்த அதிசயத்தை கணவரிடம் தெரிவித்தார். ஞானசம்பந்தருக்கு இறைவனின் அருள் பூரணமாக இருப்பதை உணர்ந்து கொண்ட கமலைஞான பிரகாசர் அவருக்கு ஆசி கூறி சைவமும் தமிழும் தழைக்க அரும்பணி ஆற்றுமாறு கூறி விடை கொடுத்தார். ஞானசம்பந்தரும் தருமபுரத்துக்கு வந்து தருமையாதீனம் ஏற்படுத்தி சைவமும் தமிழும் தழைத்துச் செழிக்கும்படி அரும்பணி ஆற்றினார். அந்நியர்களின் படையெடுப்பின் போது மதுரைக்கும் சோதனை ஏற்பட்டது. 1330 ஆண்டு அந்நியர்கள் மதுரைக்கு படையெடுத்த போது சுந்தரேஸ்வரர் திருவுருவத்தை தகர்க்க முயற்சி நடைபெற்றது. கோயில் அர்ச்சகர்கள் கருவறையில் இருந்த சிவலிங்கத்தை மூடி அதன் மேல் கிளிக்கூண்டு ஒன்றை அமைத்து மணலை பரப்பிவிட்டனர். கருவறை வாசலை கற்சுவர் கொண்டு மூடிவிட்டனர். கருவறைக்கு முன்பு உள்ள அர்த்த மண்டபத்தில் வேறொரு சிவலிங்கத்தை அமைத்தனர். அந்நியர்கள் அந்தச் சிலைதான் சுந்தரேசுவரர் என நினைத்து அதைச் சிதைத்தனர். சிதைக்கப்பட்ட அந்த சிவலிங்கமும் தற்போது சுவாமி சந்நிதியை ஒட்டியுள்ளது. சுந்தரேஸ்வரர் கருவறை இப்படியாக சுமார் 12 ஆண்டுகள் தொடர்ந்து அடைக்கப்பட்டு பூஜை இல்லாமல் இருந்தது. கம்பனர் என்ற வீரர் அந்நியர்களை வென்று மீண்டும் கருவறையை திறக்க ஏற்பாடு செய்தார். அப்பொழுது 12 ஆண்டுகளுக்கு முன்பு பூசப்பட்ட சந்தனம் நறுமணம் வீசியது. சிவலிங்கத்தின் இரு பக்கமும் ஏற்றி வைக்கப்பட்ட வெள்ளி தீபங்களும் அணையாமல் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. ஐயன் நிகழ்த்திய அருளாடல் இது. ஐயனும் அம்பிகையும் விரும்பி வந்து அரசாட்சி செய்ததும் ஐயன் எண்ணற்ற அருளாடல்கள் நிகழ்த்தியதுமான மதுரையில் அரசாளும் மீனாட்சி அம்பிகையையும் சோமசுந்தரக் கடவுளையும் வழிபட்டு திரும்பிய நம் மனதில் முளைத்தானே எல்லோருக்கும் முன்னே தோன்றி என்று திருநாவுக்கரசர் போற்றிய ஐயனும் மூலத்தலத்து முளைத்த முழு முதலே என்று குமரகுருபரர் பாடிப் பரவிய மீனாட்சி அம்பிகையும் நம் வாழ்க்கையில் வழித்துணையாயிருந்து அருள்வார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை.